தருமபுரியில் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் எஸ்.ஏ. டாங்கே பிறந்த தின கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்தியாவில் கம்யூனிஸ்ட் இயக்கத்தை அமைப்பு ரீதியாக துவங்கிய தோழர் எஸ்.ஏ. டாங்கே அவர்களின் 126வது பிறந்தநாள் கருத்தரங்கம் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி தருமபுரி மாவட்ட குழு சார்பில் BSNL அலுவலகம் பின்புறம் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு நிர்வாக குழு உறுப்பினர் பி. ரவி தலைமை வகித்தார். மாநில தலைவர் ப. கி. பட்டாபிராமன், மாவட்ட செயலாளர் ஜே. பிரதாபன், மாவட்ட துணை செயலாளர்கள் ஜி. மாதையன், சி. பாலன், மாவட்ட பொருளாளர் அலமேலு, கிருஷ்ணகிரி மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர் எஸ். சுந்தரம் ஆகியோர் சிறப்பித்து பேசினார்கள். கூட்டத்தில் மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர்கள் Alagesan, Lakshmanan, G. Pachakounder, S. C. Krishnan, Mathaiyan, Selvam, Chakkan, Rajagopal, Raji உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக தருமபுரி BSNL அலுவலகம் அருகில் தோழர் எஸ்.ஏ. டாங்கே உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நிறைவாக மாவட்ட குழு உறுப்பினர் குமார் நன்றி கூறினார்.